Heart attack. Doctor சொன்ன வார்த்தை சின்னதுதான், ஆனால் அந்த இரு உயிர்களிடத்திலும் அதிர்வலை மிக பெரியது. ஆபத்தான கட்டத்தை சீதாலட்சுமி தாண்டிவிட்டாலும் பிள்ளைகள் இருவரும் நடுங்கிக் கொண்டிருந்தனர். பரமேஸ்வர் லாயருக்கு தொடர்பு கொண்டு அம்மாவிடம் பேசிய விஷயம் பற்றி கேட்டபோதுதான் அதன் வீரியமும் அம்மாவிற்கு வந்த அட்டாக்கிற்கான காரியமும் புரிந்தது. கேஸ் இவர்கள் பக்கம் ஆட்டம் கண்டுவிட்டது. எந்த ஆதாரமும் சாட்சியமும் இல்லாததால் வாரிசுதாரர்களாக இவர்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. கேஸ் தோற்றுவிடும் சூழ்நிலை. ஜெயிப்போமென்று இருந்த ஒரே சொத்தையும் விற்று இதனால் வரை நிலைத்திருந்த நம்பிக்கை நகர்ந்து விழவும் மகளின் எதிர்காலம் என்கிற கேள்விக்குறி விஸ்வரூபம் எடுத்து அவள் நெஞ்சில் நிலை கொண்டதன் விளைவு சீதாலட்சுமி இப்போது ஆஸ்பத்திரியில். பரமேஸ்வருக்கு கூட அச்செய்தி அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அம்மா நம்பிக்கையாய் சொல்லி சொல்லி கேஸ் ஜெயித்து விடுமோ என்று கொஞ்ச நம்பிக்கை இதயத்தின் மூலையில் ஒட்டி கொண்டிருந்தது நிஜம். பாவம், அம்மா எப்படி தாங்கிக் கொண்டிருக்க முடியும்? நான்கு நாட்கள் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை தரப்பட்ட பின்பு வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டாள். ஈசி சேரில் சாய்ந்திருந்த சீதாலட்சுமியின் கண்களில் கலக்கம். அலுவலகத்திற்கு விடுப்பு போட்டுவிட்டு அம்மாவை கவனித்துக் கொண்டிருந்த அவந்திகா அம்மாவுக்கு ஓட்ஸ் கஞ்சி தயாரித்து எடுத்து வந்தாள். மகனையே பார்த்திருந்த சீதாலட்சுமி கண் கலங்கினாள். அம்மா, இதை சாப்பிட்டுடு. முக்காலியை அவள் முன் இழுத்து அதன் மேல் கஞ்சி கிண்ணத்தை வைத்தவள் அம்மாவை பார்த்து திடுக்கிட்டாள். என்னம்மா, ஏன் கண்ணு கலங்கியிருக்கு? நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கா? கேட்டதும் தான் அடுத்த கணமே அவளிடமிருந்து கேவல் வெளிப்பட்டது. பயந்து போனவள், அண்ணா இங்கே வாயேன் என்று அழைத்தாள். பதட்டமான குரலுக்கு பத்தே நொடியில் அங்கிருந்த பரமேஸ்வர் அலுவலகம் போகும் அவசரத்தில் இருந்தான். சட்டையின் ஒரு கை மட்டும் மாட்டப்பட்டு இருந்தது. என்ன என்னாச்சு அவந்தி? என்னன்னே தெரியல, அம்மா அழறாங்க. ஏம்மா, என்ன செய்து? ஹாஸ்பிட்டல் போகலாமா? தங்கைக்கு மேல் பதறினான். இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை. சரி, ஏன் அலற? நான் பாடுபட்டதெல்லாம் பாலா போயிடுச்சே பரமு. டாக்டர் என்ன சொல்லி அனுப்பினார்? இப்படியெல்லாம் எமோஷன் ஆகக்கூடாதுன்னு தானே. உன் உடம்ப நீயே கெடுத்துக்கிறியேம்மா, எதையும் நினைக்காத. எப்படி முடியும் பரமு? என் பொண்ணு கொடி மாதிரி வளர்ந்து நிற்கிறாளே, அவளை கரையேற்ற வேணாமா? அந்த குடும்பத்துக்கு தெரியாதா உங்களுக்கு இருக்கிற உரிமையெல்லாம்? படுபாவிங்க, நியாயம் நேர்மை எல்லாம் சட்டம் பார்க்கறது இல்லையா? பணக்காரங்களுக்காக மட்டும்தான் நீதிமன்றமா? அவங்கள மாதிரி சட்டத்தோட வாயை அடைக்க என்கிட்ட பணம் இல்லையே, இருந்த ஒரு சொத்தையும் வித்துட்டனே. பொட்ட பிள்ளையை எப்படி கரையேற்ற போறேன்? அம்மா, திரும்ப திரும்ப இதையே ஏம்மா பேசிட்டு இருக்க? இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வரல. நீயே ஏம்மா கற்பனை பண்ணிக்கிற? நீதிபதி சொல்லித்தானா தீர்ப்பு தெரியணும்? அதான் தெரிஞ்சு போச்சே பரமு. இப்படி பண்ணினா என்ன? எப்படிம்மா? நான் நேராக போய் அவங்க காலில் விழுந்து எங்களுக்கு சேர வேண்டியதில் பாதியாவது கொடுங்கன்னு கேட்கட்டுமா? தரமாட்டாங்களா என்ன?
பரிதாபமாய் கேட்ட தாய் முன் மண்டியிட்டு அமர்ந்தான் பரமேஸ்வர். எதுக்குமா நீ ஏமா அவங்க காலில் போய் விழணும்? என்ன அவசியம் வந்துச்சு? அப்படிப்பட்ட பணம் என்னத்துக்கு? உணர்ச்சி மேலிட கேட்டான். அவந்திகாவை கரையேத்தணுமே பரமு. அவ உனக்கு மட்டும் மகள் இல்லை, எனக்கு தங்கையும் கூட. நான் இல்லையாமா உங்களுக்கு? என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண எனக்கு தெரியாதாமா? நீ எப்படிப்பா சமாளிப்ப? அந்த கவலை உனக்கு வேணாமா? இன்னொன்னையும் சொல்லிடுறேன், அவந்திகாவுக்கு கல்யாணம் பண்ணாம நான் பண்ணிக்க மாட்டேன். அவன் பேசுவதை இருவரும் மௌனமாக கேட்டனர். இப்ப எப்படி இருக்காங்க உங்க அம்மா? கிளிஞ்சல்களை பொறுக்கி அலைக்குள் எறிந்தபடி கேட்டான் கௌசிக். பரவாயில்ல, ஆனா எப்பவும் என்னை பத்தியே நினைச்சு நினைச்சு கவலைப்படுறாங்க. அது எல்லா அம்மாக்களுக்கும் உண்டான பயம், இயற்கையான நியாயமான கவலை தானே. எங்க அம்மாவும் என் தங்கச்சியை நினைச்சு கவலைப்படுறாங்க. என் கல்யாணம் மூலமா அவளை கரையேற்ற நினைக்கிறாங்க. இதுவும் நியாயமான எதிர்பார்ப்பு தானே. என்ன அவந்தி அப்படி பார்க்குற? ஓ ஒன்றுமில்லை. உங்க அம்மாவுக்கு நீ தான் ஆறுதல் சொல்லணும், நம்பிக்கை தரணும். என் மனசு சொல்லுது கேஸ் உங்க பக்கம் ஜெயிக்கும் பாரேன். சப்போஸ் ஜெயிக்கலைனா? அந்த பேச்சுக்கே இடமில்லை, கண்டிப்பா ஜெயிக்கும். திரும்ப திரும்ப அவன் அதையே பேச அவந்திகாவிற்கு சங்கடமாய் இருந்தது. மனதின் பாரம் கூடியது, பயம் வேர்விட்டது. கேஸ் ஜெயிக்காமல் போனால் கௌஷிக்கின் நடவடிக்கை என்னவாய் இருக்கும்? வேண்டாம், கண்டதையும் நினைத்து அவன் நம்பிக்கையை மனதில் விதைக்க வேண்டாம். கௌஷிக் எப்பவும் இப்படித்தான், யதார்த்தமாய் பேசும் வெளிப்படையான ஆண். ஆனால் என் மீது உயிரையே வைத்திருப்பவன். தன்னை தானே சமாதானப்படுத்தி கொண்டவளின் முகம் தெளிவை பூசிக்கொண்டது. என்னன்னா ரெண்டு சப்பாத்தி தான் சாப்பிட்ட, எந்திரிச்சிட்ட? ஆச்சரியமாய் கேட்டாள் அவந்திகா. போதும் அவந்தி, ஈவினிங் ஒரு ஃப்ரெண்டோட லைட்டாக டிஃபன் சாப்பிட்டேன் என்றான் பொய்யாய். ஆனாலும் கொஞ்ச நாளா நீ சரியாவே சாப்பிட்றதில்லனா? நிஜம்தான். அவன் பசி உணர்வே மரத்து போய்விட்டிருந்தது. அம்மாவை அவன் தேற்றினாலும் அவனுள் அந்த கவலையும் பயமும் மிகுந்திருந்தது. அவந்திகாவை நல்ல இடத்தில் மணமுடிக்க வேண்டும். இப்போதுள்ள விலைவாசியில் ஒரு குண்டூசி வாங்க வேண்டும் என்றாலும் சேமிப்பு என்று இருந்தால்தான் சாத்தியம். இருந்த ஒரு சொத்தையும் கேஸிற்காக வித்தாயிற்று. இனி அவனின் சம்பாத்தியத்தை சேமித்து வைத்தால்தான் முடியும். குறைந்தபட்சம் நான்கு லட்சமாவது தேவைப்படும். எந்த காலத்தில் சம்பாதித்து கரையேற்றுவது? வயதாகி விடுமே. என்ன செய்து சம்பாதிப்பது? எப்படியாவது என் தங்கைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தந்தே தீர வேண்டும். கௌஷிக் படித்து கொண்டிருந்த புத்தகத்தை மூடி வைத்தான். மனம் அதில் லயிக்கவில்லை. அவன் எண்ணமெல்லாம் அவந்திகாவிடம் சென்றது. ஒருவேளை அந்த கேஸ் தோற்றுவிட்டால் அவந்திகாவை கட்டின புடவையோடு நான் ஏற்றுக்கொள்வேன். அம்மா ஏற்றுக்கொள்வாளா? பிரார்த்தனாவிற்கு திருமணம் செய்ய என் திருமணத்தை அல்லவா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாள். என்ன செய்ய போகிறேன்? அண்ணா பால். பிரார்த்தனா பால் தம்ளரை நீட்டினார். அண்ணா உன்னைத்தான். என்ன பிரார்த்தனா? பால். Thanks. வாங்கி கொண்டான். ரொம்ப குழப்பமா இருக்க போலிருக்கே. சேச்சே, எதுக்கு? எப்படிடா அம்மாவை சம்மதிக்க வைக்கிறதுன்னு. எதுக்கு சம்மதிக்க வைக்கணும்? உன் லவ்வரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. குடித்து கொண்டிருந்த பால் புரை ஏறியது.
ஏய், என்ன சொல்கிற நீ? இன்னைக்கு அவங்க போட்டுட்டு இருந்த பிங்க் கலர் சுடிதார் அம்சமாக இருந்தது. ஏய், நீ என்ன சொல்கிறன்னே புரியலை. அருத பழசான டைலாக் இது. நீ ஒரு பொண்ணை டாவடிக்கிற விஷயம் எனக்கு எப்போவோ தெரியும். நாலஞ்சு முறை உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து பார்த்துருக்கேன். பீச் தவிர வேறு எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டியா? எப்போ பார்த்தாலும் பீச்சில் அழுக்கலை உங்களுக்கு. ஏய், நீ எப்படி அங்கே? லாஸ்ட் அவர் போர் அடிக்கிறப்ப என் ஃப்ரெண்ட்ஸோட மெரினா வருவேன். அப்போ தான் அண்ணியை பார்த்தேன். அவங்க பேர் என்ன? அதெல்லாம் எதுக்கு உனக்கு? போ. ஏன் எரிஞ்சு விழற? நான் உன் சைடு தான், ஓகேவா? பார்த்தா மிடில் கிளாஸ் மாதிரி தெரியுறாங்க. I like her. அம்மா ஒத்துக்கலைன்னா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க, கைவிட்டுறாத. பிரார்த்தனா, உன் வேலையை மட்டும் பாரு, போ, அழுத்தமாய் சொன்னான். வர வர நீயும் அம்மா மாதிரி சிடுமூஞ்சியாக மாறிட்டு வர்ற. சலிப்புடன் வெளியேறினாள். போச்சுடா, இவளுக்கும் தெரிஞ்சு போச்சா? அன்று முஸ்லீம் பண்டிகையொட்டி அரசு விடுமுறை. வீட்டில் இருக்க போர் அடித்தது. கேசவை பார்த்து வரலாமே என்று தோன்ற அவன் வீட்டிற்கு பைக்கை செலுத்தினான் கௌஷிக். வாசலில் பைக் நிற்கும் போதே, சனியனே, இருக்கிற செலவு போதாதுன்னு இது வேறையா, ச்சே வீடா இது என்று எரிந்து விழுந்த கேசவின் குரல் வரவேற்றது. குழந்தைக்கு என்னங்க தெரியும், நீங்கள்ல பத்திரமா வச்சிருக்கணும், அதுக்கு போய் சனியன்னு திட்டுறீங்க. அப்படி என்ன வெட்டி முறிக்கிற சமையல் பண்ற? அதே சமயம் காஞ்சி போன ஏதாவது ஒரு காய்கறி பிரட்டல் இதுதானே குழந்தை இடுப்புல வச்சுக்கிட்டு செய்யறது தானே? குழந்தைக்கு இருமல் வேற, என்ன நெடி ஆகாது. எல்லாத்துக்கும் ஒரு பதிலை ரெடியாக வச்சுக்க தெரியுது. உன் குழந்தைக்கு செல்ஃபோன் எடுத்து சொம்பு தண்ணிக்குள்ளே போடக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்க தெரியாதா? கேஷவ் யாரு? அர்ச்சனையை பாதியில் நிறுத்திவிட்டு வாசலுக்கு வந்தவன் ஆச்சரியமும் திகைப்புமாய் கௌஷிக் என்றான். நல்லா இருக்கியா? இதான் உன் பொண்ணா? சாரிடா, குழந்தைக்கு எதுவுமே வாங்காம வந்துட்டேன். பரவாயில்ல, உள்ள வா. ஏய் மாலினி, காஃபி போடு ப்ளீஸ். வரும்போதே சாப்பிட்டு தான் வந்தேன். வேண்டாம், வாங்க வாங்க என்று புன்னகைத்தாள் மாலினி. நல்லா இருக்கீங்களா என்றவனுக்கு அவளை பார்க்கையில் பாவமாக இருந்தது. திருமணமான புதிதில் அவளை பார்த்து இருக்கிறான். அப்போதைக்கு இப்போது உருவத்தில் ஏகப்பட்ட வித்தியாசம். சோர்ந்து இளைத்து போயிருந்தாள். சம்பிரதாய பேச்சுகளுக்கிடையே வீட்டில் ஏழ்மையை கவனிக்காமல் இல்லை. கேசவிற்கு ஒரு பக்கம் உதைப்பாக இருந்தது. கடனாக கொடுத்த பணத்தை கேட்க வந்திருப்பானோ? இங்கே காத்து வசதி இல்லை, வா ஏன் பக்கத்தில் பார்க் இருக்கு, அங்கே போய் பேசுவோம். ஓ ஷியர். நடந்தே சென்றனர். வயதான விலட்டு பெரியவர்கள் ஏதோ யோசனையுடன் ஆளுக்கு ஒரு இடத்தில் அமர்ந்து இருந்தனர். ஏண்டா மாலினி கிட்ட எப்படி கத்துற, பாவண்டா. நானா மாலினியா? ஏண்டா இப்படி கேட்குற? வெறுத்து போச்சு கௌஷிக். அறுபது வயசுல வர வேண்டிய அலுப்பு களைப்பெல்லாம் இப்பவே வந்துருச்சு. வாழ்க்கையை ஓட்டுறதே கஷ்டமா இருக்கு கௌஷிக். வாய்க்கு ருசியா மனசுக்கு நிறைவா சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு தெரியுமா? இதெல்லாத்துக்கும் என்ன காரணம் தெரியுமா சொல்லு? காதல், பாலாய் போன லவ்வு. காதலா? வியப்பாய் கேட்டான். ஆமாண்டா, வாழ்க்கைனா என்ன? சந்தோஷமா மனசுக்கு நிறைவா வாழ்றது தானே. ஆனா காதலுங்கிற மாய வார்த்தையை நம்பி அதில் தலையை கொடுத்து மீள முடியாம அவஸ்தைப்படுற. நல்லா வாழ்றதுக்கு காதல் தேவையில்லை.
வசதி வளர்ப்பும் சொந்த பந்தங்களும் தான் முக்கியம். தடுக்கி விழுறப்ப தடுமாறி நிற்கிறப்ப கை பிடிச்சிக்க கூட பக்கத்தில் ஒரு சொந்த பந்தம் இல்லை கௌஷிக். அப்போ காதலே தப்புங்கிறியா? காதலிக்கிறது தப்பு இல்லை, அவளையே கல்யாணம் பண்ணிக்கிறது தான் தப்பு. என்னடா சொல்கிற? யாரையாவது லவ் பண்ணுறியா என்றான் அடிக்குரலில். ம். பொண்ணு வசதியான இடமா? இல்லை. அப்போ தப்பி தவறி கூட கல்யாணம் பண்ணிக்காத. என்ன கேசவ் இப்படி பேசுகிற? உன் நன்மைக்காக தான் சொல்கிறேன். நாம் சாதாரண நிலமையிலிருந்து வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம சொந்த பந்தம் யாரும் பிரியவும் போகிறதில்ல, நமக்கு தகுதியும் உயரும். ஆனால் காதல்னு சொல்லிக்கிட்டு பரிதாபப்பட்டு நமக்கு கீழே இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறத விடவும் முட்டாள்தனம் வேற எதுவும் இருக்க முடியாது. என்னடா ரொம்ப சுயநலமாக பேசுகிறானேன்னு பார்க்குறியா? அனுபவத்தை சொல்கிற, நீயாவது தப்பிச்சுக்க. மாலினியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அவள் வீட்லேயும் சப்போர்ட் இல்லை. என் வீட்டை பற்றி தான் தெரியுமே. அப்பா இறந்ததுக்கும் என்ன சேர்க்கலை, தங்கச்சி கல்யாணத்துக்கும் கூப்பிடல. தனி மரமாயிட்டே கௌஷிக். இந்த மாலினிக்கு தேவையான அளவுக்கு படிப்பும் இல்லை, எந்த வேலைக்கு என்ன அனுப்ப முடியும்? நோயாளியாக வேற ஆகிட்டா. இந்த அழகுல பொட்ட புள்ள வேற. சம்பாதிக்கிறதுக்கு பத்தாம கடன் வாங்கி தான் சமாளிக்கிறேன். எதிர்காலத்தை நினச்சா பயமாக இருக்குடா. என்ன பண்ண போறேனே தெரியல. வீட்டுக்கு போகிறதுக்கே பிடிக்கல. நீயாவது புத்திசாலித்தனமாக நடந்துக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். கௌஷிக் குழம்பி போனான். இதயத்தில் இருந்த அவந்திகாவின் உருவம் தண்ணீர் பிம்பமாய் ஆடி நெளிந்தது. பாகம் ஐந்தில் சந்திப்போம். நன்றி.